பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலோட உபக்கோயிலாக திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயத்துல இருக்கிற வரதராஜ பெருமாள் கோயிலோட சொந்த நிலத்துல திருமண மண்டபம் அமைக்க தமிழக அரசு கொடுத்த அரசாணைக்கு மதுரை உயர்நீதிமன்றம் தற்காலிகமா தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த தீர்ப்பு திமுக அரசுக்கு ஒரு முக்கியமான எதிர்பார்ப்பாகவும் அரசியல் ரீதியாக சவாலாகவும் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்துல தமிழகத்துல இருக்கிற நிறைய கோயில்களோட நிலத்தையும் சொத்துக்களையும் தவறா பயன்படுத்துவதற்கான குற்றச்சாட்டுகள் அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது தொடர்ந்து போடப்பட்டு வருது. இந்த சூழ்நிலையில அறநிலையத்துறை தேவையற்றதொன்றும் கோயிலோட சொத்துக்கள் முறைகேடாக பயன்படுத்துவதாகவும் வாக்தான் கட்சி கடுமையா குற்றம் சாட்டி வருது. மதுரை மாவட்டம் ஏழுமலையை சேர்ந்த ஹிந்து பிரச்சாரகர் ராமர் அவிக்குமார் மதுரை உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்ச மனுவுல தமிழகத்துல 27 கோயில்கள்ல ரூபாய் 80 கோடி செலவுல திருமண மண்டபங்கள் கட்டப்படும் அப்படின்னு அறநிலையத்துறை அமைச்சர் சட்டப்பேரவையில அறிவித்ததா குறிப்பிட்டதோட சேர்த்து அந்த அறிவிப்போட ஒரு பகுதியா பழனி முருகன் கோயில்ல உப கோயிலாக கள்ளிமந்தயத்துல மட்டும் ரூபாய் 6.30 கோடி செலவுல திருமண மண்டபம் கட்டும் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதையும் சுட்டி காட்டியிருக்காரு. இந்த திட்டத்துக்கு கோயில் நிதி பயன்படுத்துவதை எதிர்த்து தமிழக அரசு வெளியிட்ட அரசாணைய ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த மனுவுல கோயிலோட நிதி திருமண மண்டபம் கட்டுவதற்கல்லாம இந்து மத கொள்கைகள் பரவ உதவும் அர்ச்சகர் பயிற்சி மையங்கள், தத்துவம் சாஸ்திரங்களின் ஆய்வு மையங்கள், கோயில் கட்டிடக்கலையை கற்பிக்கும் கல்வி நிறுவனங்கள், இந்து குழந்தைகளுக்கான பராமரிப்பு இல்லங்கள், பக்தர்களுக்கான மருத்துவ சேவைகள், இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காரு. திருமண மண்டபம் அமைக்கிறதுனால பழனி கோயிலோட நிதி வெறும் செலவுக்கு புறப்பட்டு தளர்வதற்கான அபாயம் இருப்பதா சொல்லி அதுக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு மனுவுல சொல்லியிருக்காரு. இந்த வழக்க விசாரிச்ச நீதிபதிகள் எம் சுப்பிரமணியனும் ஏ.டி. மரியக்லாட் கோயில் நிதிய திருமண மண்டபம் கட்டுவதற்காக பயன்படுத்துறது அரசியல் சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு தெரிவிச்சு அதற்கு இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த விவகாரத்துல இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் கட்டாயமா பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. தமிழகத்துல இருக்கிற கோயில்களோட சொத்துக்களை தவறா பயன்படுத்தி அந்த இடங்கள்ல வணிக வளாகங்களோ மால்களோ கட்டுறது மாதிரி செயல்கள் தொடர்ந்து நடந்துதான் வருது. இது திமுக அரசுக்கு தெரியாம நடக்கிற நடவடிக்கை அல்ல அப்படின்னும் கோயில்களை அப்புறப்படுத்தி சொத்துக்களை ஆக்கிரமிப்பது திட்டமிட்ட செயலாகவே இருக்கிறதாகவும் மனுவுல சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவும் இத்தனை விஷயங்களை தெரிஞ்சும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சொல்லி கடும் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு.